புனித அந்தோனியாரின் ஆசிர்வாத ஜெபம். புனித அந்தோனியாரே, உம்மை நாடி வருவோர் ஆறுதல் பெறுவர் என்பதை நான் அறிவேன். தேவன் உம்மை மகிமைப்படுத்தியுள்ளார். இன்று என் தேவையையும் நிறைவேற்றுவார் என நம்புகிறேன். புனித அந்தோனியாரே, என் வேண்டுதலை கேட்டு விண்ணகத் தந்தையிடம் சமர்ப்பித்து அவரது திருவுளத்தின்படி என் விண்ணப்பம் நிறைவேற உதவியருளும். ஆசீர்வதிக்கப்பட்ட புனித அந்தோனியாரே, நம்பிக்கையற்ற மற்றும் கடினமான தருணங்களில் பலருக்கு உதவிய நீங்கள் என் துன்பத்தில் என்னை கைவிடாதீர்கள். உங்களின் வல்லமையான பரிந்துரை கடவுளின் இதயத்தை தொட்டு எனக்கு தேவையான அருள்களையும் ஆசீர்வாதங்களையும் அனுப்பட்டும். கடவுளுக்கு எதுவும் சாத்தியமற்றது இல்லை என்றும், உங்கள் பரிந்துரையின் மூலம் நான் கேட்கும் அற்புதத்தை பெற முடியும் என்றும் நான் உறுதியாக நம்புகிறேன். புனித அந்தோனியாரே, புனிதத்தின் மற்றும் அன்பின் முன்மாதிரியாக இருக்கும் நீங்கள் கடவுளின் கட்டளைகளின்படி வாழவும் அவரது அருள்களை பெறவும் எனக்கு உதவுங்கள். சவால்கள் சமாளிக்க முடியாததாக தோன்றும் போதும் என் விசுவாசத்தில் உறுதியாக இருக்க எனக்கு வலிமையை தாருங்கள். புனித அந்தோனியார் மன்றாட்டு. புனித அந்தோனியாரே, உம்மை நாடி வருபவர்களில் யாரும் வெறுங்கையுடன் திரும்பியதில்லை என்பதை நான் அறிவேன். எனது பிரார்த்தனையை கேட்டு என் தேவைகளில் உதவிடும். என் ஆன்மீக வாழ்வில் வளர்ச்சி பெற உதவும். என் குடும்பத்தை பாதுகாத்து வழிநடத்தும். நான் தொலைத்தவற்றை மீண்டும் பெற எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என் துன்பங்களிலிருந்து விடுதலை அளியும். என் வாழ்வில் தெய்வீக வழிகாட்டுதலை அளியும். என் உடல், மன, ஆன்மீக நோய்களை குணப்படுத்த எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என் சூழ்நிலைகளில் அமைதியை நிலைநாட்டும். என் வாழ்வில் நம்பிக்கையையும் உறுதியையும் அதிகரிக்க எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என் பணிப்பெருக்கத்திற்கு தேவையான வாய்ப்புகளை திறக்க எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என் பிள்ளைகள் நல்ல வழியில் நடக்க துணை புரியும். எனக்கு வேலை வாய்ப்பு, வாழ்வாதாரம் கிடைக்க எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என் குடும்ப உறவுகளில் அன்பும் ஒற்றுமையும் நிலவ செய்யும். ஏமாற்றம் மற்றும் தோல்விகளில் மனம் வாடாமல் இருக்க எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என் எதிர்கால பயணங்களில் தீங்கு எதுவும் ஏற்படாமல் இருக்க எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
என்னை ஒவ்வொரு நாளும் தெய்வ அமைதிக்குள் அழைத்துச் செல்லும். என் வாழ்வில் நன்மை செய்பவர்களை நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும். உம்மை நம்பி ஜெபிக்கிற ஒவ்வொருவரின் வேண்டுதல்களையும் செவி சாய்த்து அவர்களை ஆசீர்வதியும். பாதுகாப்பிற்கான ஜெபம். எங்கள் பாதுகாவலரான புனித அந்தோணியாரே, மகிமையில் விளங்கிடும் புனித லீலியே, துன்பப்படுவோரின் துயர் துடைப்பவரே, அழுவோரின் ஆறுதலே, உம்மை நாடி நிற்கும் எங்களை உம் அன்பால் அரவணைத்து ஏற்றுக்கொள்ளும். துன்ப துயரங்களிலிருந்து எங்களை காப்பாற்றும். வறுமையில் வாடும் எங்கள் வாழ்வை வளமாக்கும். சோதனைகளை வெல்ல வலிமையை பெற்றுத் தாரும். அமைதியின்றி அலையும் எங்களுக்கு ஆறுதல் தாரும். வாழ வழியறியாதோர்க்கு வழிகாட்டும். எங்கள் குடும்பங்களையும் வேலைகளையும் நிலங்களையும் பாதுகாத்தருளும். நீங்காத நோய் நொடிகளை உமது வேண்டுதலால் எங்களிடமிருந்து நீக்கியருளும். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.